பக்கத்துல வேடிக்கம் பெரிய புரட்சியா நடந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிர்க்கிறதுக்கு தைரியம் புரியுதுங்களா நாங்க வந்து காலை அடக்குற ஆம்பளைங்க எங்க ஊர்ல இருக்கவங்க யாரும் பொட்ட பசங்க கிடையாது உங்களை மாதிரி டிவி சேனல்ல உட்காந்துகிட்டு மைக்ல பேசிக்கிட்டு சும்மா அவன் இவன் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுக்கிற பசங்க கிடையாது அதுல மட்டும் எங்க ஆம்பளைங்க வீரம் நிக்கல புரியுதா உடம்புல இருக்கிற ரத்தத்தை ஒருத்த சிந்துறான்னாக்கா அவன் வீரம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்க ஒரு ஒருத்தரும் புரிஞ்சுக்கணும் ஒரு ஒருத்தரும் எங்க நாட்டு ஆம்பளைங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியும் எங்க ஆம்பளைங்களை நீங்க அடிக்கிறீங்க மீனவன் போனா அடிக்கிறீங்க எதுக்கு கர்நாடகா போனா அடிக்கிறீங்க எல்லாத்துக்கும் அடி வாங்கிட்டு வர எதுக்கு எப்படி அடிக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும் அமைதியாக போராட்டம் தெரியும் இருக்கிற காலங்களை அடக்கி ரத்த சிந்தவும் தெரியும் இனிமேல் எங்களை பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருந்தா நேரில் வந்து